thethi sollum seithi. August 26, 30ஆம் ஆண்டில் புரட்சி கலைஞரின் அற்புத படைப்பு. தமிழன்னை சினி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் புரட்சி கலைஞர் murali, ரேவதியின் நடிப்பில் உருவான yen aasai machan இதே நாளில் 94இல் வெளியானது. தேனிசை தென்றலின் அற்புத இசையோடும் அபார கதைக்களத்தோடும் ரசிகர்களின் பேராதரவோடும் பெரும் வெற்றி பெற்றது. எண்ணற்ற விருதுகளோடு இன்று 30ஆம் ஆண்டில் படக்குழு. இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான வெற்றி திரைப்படங்கள்: ஃபாசில் இயக்கத்தில் isainyani இசையில் sri kanth, soniya agarwal நடிப்பில் ஒரு நாள் ஒரு கனவு 2005இலும், GNR Kumaravelan இயக்கத்தில் பரத், ரிமா கல்லிங்கல் நடிப்பில் yuvan yudhavi 2011இலும், ராம் அருண் இயக்கத்தில் ராம் சங்கர் இசையில் பீரியாட்டிக் கதையை நம் கண் முன்னே நிறுத்திய கதைக்களத்தோடு பெரும் வரவேற்பை பெற்ற harkaara 2023இலும் இதே நாளில் வெளியாகின. படக்குழுவினர் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethi sollum seithi.